கொள்ளலாம் இல்லையா? யோசனை. ஓ, தாராளமாக கலந்து கொள்ளுங்கள். பெரிய தம்பியின் ஆலோசனையின் பேரில் அரேபியனிடம் காலையிலேயே போட்டியில் கலந்து கொள்ள தயார் என்று சொல்லி அனுப்பினார். திங்கட்கிழமை அதிகாலையில் திட்டமிட்டபடி குட்டிச்சாமியின் திருமணம் இனிதே நடந்தேறியது. ஊரார் உற்றார் உறவினரும் குட்டிச்சாமியை வாழ்த்தினார்கள். பெரிய வீட்டு திருமணம் என்பதனால் பல்லாயிரக்கணக்கானோர் வந்திருந்தனர். அனைவரும் பல பந்திகளில் உண்டனர். உண்டு முடித்தவர்கள் பலரும் தீர்த்தகிரி போடப் போகும் வாள் சண்டை, சிலம்பச் சண்டை மற்றும் மல்யுத்தம் போன்றவற்றை பார்ப்பதற்காக திரள் திரளாக அலைகள் என திரண்டு இருந்தனர். வீரையன் மலை, அரவக்குறிச்சி, ஓடாநிலை, விருதாச்சி போன்ற பதினைந்து மையங்களிலிருந்தும் தீர்த்தகிரி பயிற்சி மையங்களில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்திருந்தனர். அவ்வப்போது திணறை அவர்கள் வந்தனர். திருமணமான குட்டிச்சாமி அவனுடைய மனைவிக்கும் ஆசீர்வாதம் செய்ததோடு தாயிடமும் அண்ணன் குழந்தசாமியிடமும் ஆசீர்வாதம் பெற்று குதிரையிலேறி மைதானத்தை நோக்கி புறப்பட்டார். உடன் பெரிய தம்பியும் கிளேதரும் சென்றனர். மைதானத்திற்கு செல்லும் பாதையெங்கும் மக்கள் கூட்டம். மைதானத்தைச் சுற்றிலும் மனித தலைகள். மைதானத்தை நோக்கி அரேபியன் மூன்று பேர்களுடன் குதிரையில் வந்தான். அவர்களை நோக்கி தீர்த்தகிரியும் வந்தார். அவரை பார்த்ததும் கூடியிருந்த மக்களெல்லாம் மாவீரன் தீர்த்தகிரி வாழ்க என்று குரல் எழுப்பி கைகளை தட்டி ஆரவாரம் செய்தனர். பயிற்சி இளைஞர்கள் மட்டுமின்றி தீர்த்தகிரியும் கையசைத்து அமைதிப்படுத்தினார். கூட்டத்தினர் அனைவரையும் வணங்கிய அரேபியன், பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, சிறுவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்துடன் கூடிய அறிவிப்பு ஒன்று. இங்கே வீரர்களுக்குள் கடுமையான போட்டி நடைபெறப் போகிறது. இருபக்க வீரரையும் உற்சாகப்படுத்துங்கள். ஒரு பக்க வீரரும் வீரரை மட்டும் உற்சாகப்படுத்தினால் அது சுயநலமாகும்.
அதனால் இரண்டு தரப்பு வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள், அது பொதுநலம்.
உற்சாகப்படுத்தி பொதுநலத்தை கடைபிடியுங்கள் என்று கேட்டுக்கொள்வதோடு போட்டியினை அறிவிக்கிறேன். முதலில் மல்யுத்த போட்டி நடக்கும். தீர்த்தகிரியோடு மல்யுத்த சண்டையில் ஈடுபடுபவர் மாவீரன் சுக்ராஜி என்றான். அறிவிப்பினைத் தொடர்ந்து மைதானத்திற்கு வந்த சுக்ராஜி தனது உடைகளை களைந்து அரேபியனிடம் கொடுத்துவிட்டு லங்கோடுடன் நின்றான். அதேபோன்று தீர்த்தகிரியும் தனது உடைகளை களைந்து தம்பி கிளேதரிடம் கொடுத்துவிட்டு லங்கோடுடன் நின்றார். எதிராளி எப்படி இருக்கிறான், என்ன செய்ய போகிறான், எப்படி பாய வருவான், அவனை எப்படி பாய்ந்து கீழே விழச் செய்யலாம் என்பதையெல்லாம் அறியும் பொருட்டு ஆராய்ந்த வண்ணம் பாது.